கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த மனமகிழ்ச்சி நன்னாளில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை என்ற தலைப்பில் தேவனுடைய வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். அப்படியாய் நம் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கலாம். யோவான் சுவிசேஷ புஸ்தகம் 5வது அதிகாரம் 14வது வசனத்தை வாசிப்போம். அதற்கு பின்பு இயேசு அவனை தேவாலயத்திலே கண்டு, இதோ நீ சொஸ்தமானாய், அதிக கேடானதொன்றும் உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே என்றார். கர்த்தருக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வேத பகுதியை நாம் பார்த்தோமேயானால் 38 வருஷமாய் வியாதியாய் இருந்த ஒரு மனிதனை நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கண்டு சுகப்படுத்துகிற விதமாய் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த 38 வருஷ வியாதியஸ்தரை குறித்து அநேக போதனைகளையும் விளக்கங்களையும் நாம் கேட்டிருப்போம். ஆனாலும் இன்றைய தினத்தில் நாம் இந்த வசனத்தை தியானிக்கும் பொழுது கர்த்தர் எனக்கு ஒரு காரியத்தை உணர்த்தினார். 38 வருஷமாய் வியாதியாய் இருந்த, முடக்குவாத வியாதியினால் பாதிக்கப்பட்டிருந்த ஒரு மனிதனை அவனை சுகமடைய உதவி செய்யாமல் இருந்தது அவனை சுற்றி இருந்த மனிதர்கள் மாத்திரமல்ல, அவனுடைய பாவமும் ஒரு முக்கியமான காரணம் என்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கண்டு அவனிடத்துல சென்று அவனை சுகப்படுத்தி அவனை பார்த்து சொல்லுகிறார், நீ சொஸ்தமாகினாய், அதிக கேடானதொன்றும் உனக்கு வராதபடிக்கு நீ இனி பாவம் செய்யாதே என்று சொல்லுகிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைய நாட்களில் நமக்கு உண்டாகிற சரீர வியாதியிலிருந்து அதை குணமடைவ செய்வதற்கு நாம் எடுக்கிற முக்கியத்துவத்தையும் முயற்சியையும் போல நம்மள ஆத்மாவுக்கு அழிவை கொண்டு வருகிற இந்த பாவ காரியங்களை குறித்து நாம் எச்சரிக்கையா இருக்கிறோமா? இந்த பாவ காரியங்களிலிருந்து மீள்வதற்கு நாம் முயற்சி எடுக்கிறோமா என்றால் அது சற்று அரிதாகவே இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லுகிறது. வேதம் சொல்லுகிறது, இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும் என்று சொல்லுகிறது. இப்படி மரணத்துக்கு ஏதுவான இந்த பாவ காரியங்களை குறித்து நாம் எச்சரிக்கையாய் இருக்கிறோமா என்றால் அதற்கு மாறாக நாம் துணிகரமாகவே பாவம் செய்து கொண்டு இருக்கிறோம் என்று ஆண்டவர் உணர்ந்துதான் இன்றைய நாளில் நம்மோடு கடந்து வந்து நம்மளை பார்த்து சொல்கிறார், நீ இனியும் பாவம் செய்யாதே, நீ இனியும் பாவம் செய்யாதே என்று. கர்த்தருக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரோ ஒருவர் இப்படிதான், என்னோட வாழ்க்கையில நான் கர்த்தருக்கு விரோதமாய் அநேக பாவங்களை செய்து விட்டேன், என்னோட வாழ்க்கை முன்னேறாம இருப்பதற்கு காரணமே நான் செய்த பாவம்தான், என்னோட வாழ்க்கையில தோல்விகளை பார்த்து கொண்டிருப்பதற்கு, முன்னேற்றத்தை பார்க்காமல் இருப்பதற்கு, அவமானங்களை சந்தித்துக் கொண்டிருப்பதற்கு காரணம் என்னுடைய பாவம்தான். எங்களுடைய குடும்பம் பிரிஞ்சு வாழ்வதற்கு காரணம் நானும் என்னுடைய முன்னோர்களும் செய்த பாவம்தான். தொடர்ந்து குடும்பத்தில் வியாதியும் மரணமும் வந்து கொண்டிருப்பதற்கு காரணம் எங்களுடைய பாவம்தான் என்று குற்ற உணர்வோடு இந்த வார்த்தையை கேட்கிற யாரோ ஒருவரை பார்த்து நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீ இனியும் பாவம் செய்யாதே. உங்களுடைய பாவத்தை எல்லாம் நான் சுமந்திருக்கிறேன். உங்களுக்காக தான் இந்த உலகத்துக்கு நான் வந்தேன். உங்களுக்காக தான் என்னுடைய ஜீவனை தந்தேன். உங்களுக்காக உங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் நான் சுமந்து தீர்த்து விட்டேன். நீ இனி பாவம் செய்யாதே, உனக்கு அதிக கேடானதொன்றும் வராது என்று நம் ஆண்டவர் நம்மளை பார்த்து என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தையோடு இந்த நாளை துவங்குவோம். கர்த்தர் சமூகத்தில் உண்மையும் உத்தமமாய் வாழ்வோம். அவரிடத்திலிருந்து நாம் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வோம். இந்த நாள் ஒரு வெற்றி நாளாய் அமைய இயேசுவின் நாமத்தினால உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆமென், ஆமென்.